வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாம்.
ஆ, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் குவைத்திலிருந்து கதைக்கிறேன். நான் ஸ்ரீலங்கா. நான் முகமது ஃபாரூக்.
முகமது ஃபாரூக், ஸ்ரீலங்கன், குவைத்துல இருந்து கதைக்கிறீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஆ, உங்களோட கேள்வி என்ன? இப்ப கேள்வி கேளுங்க.
என்னோட கேள்வி வந்து, நான் போன போன இப்போ மாத கடைசியில வந்து ஏழாம் தேதி அந்த தமிழ் தொலைக்காட்சியில வந்து கலீஃபா எம் முகமது சொல்ற ஒரு பயானது சொன்னாரு.
ம்
அவங்க அவங்க சொன்னாரு வந்து இந்த மௌலூதெல்லாம் ஓதுறதுக்கு எவ்வளோ சட்டத்திட்டங்கள் இருக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஆதாரம் எல்லாம் துபாயில் இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ம் ம்
இருபத்தொரு முஸ்லீம் கண்ட்ரி இருக்கிறான், அதுல பத்தொன்பது முஸ்லீம் கண்ட்ரில அது எல்லாம் இருக்கிறேன்னு சொல்றாங்க.
ம்.
துபாயில் இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறேன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதுக்கு என்ன உங்களுக்கு பதில்?
இலங்கையைச் சேர்ந்த முகமது ஃபாரூக் அவர்கள் குவைத்திலிருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரு. என்ன கேள்வின்னா, ஒரு தொலைக்காட்சியில மௌலுது ஓதுறதுக்கு ஆதாரம் இருக்குது, பத்தொன்பது நாடுகளில் முஸ்லீம் நாடுகளில் அதை ஓதுறாங்க அப்படின்னு ஆதாரம் காட்டினாங்கிறாங்க. முதல்ல மார்க்க ஆதாரம் என்னங்கிறத உங்களுக்கு விளங்காம சொல்றாங்க. பத்தொன்பது ஆயிரம் நாட்டில் இருக்கட்டுமா, அதனால மார்க்கம் ஆயிருமா? மார்க்கம் ஆகுறதா இருந்தா என்ன ஆகணும்? மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தோட முழுமையாகி விட்டது. அவங்களுக்கு பிறகு எது வந்தாலும் அது மார்க்கமாகாது. இது சாதாரண ஒரு விஷயம். இதுக்கு பெரிய ஏழு வருஷம் படிப்புலாம் தேவை கிடையாது. பெரிய பெரிய ஃபாசில் அப்துல் உலமா இதெல்லாம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மார்க்கம் அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம். அந்த மார்க்கத்தை சொல்லித் தருவதற்கு ரசூல் அனுப்புனான். அவங்க மூலமாக அல்லாஹ் விளக்கம் தந்தான். அல்லாஹ் எதை சொன்னானோ ரசூல்லா எதை விளக்குனாங்களோ அது மார்க்கம் அப்படின்னு விளங்கிட்டோம்னு சொன்னா, இந்த மௌலுது இப்ப மௌலுதுன்னு இப்ப எதை எதை எப்படி ஓதுகிறார்களோ இது எப்ப உண்டானது? என்ன மௌலுது ஓதுறாங்க? சுபஹான மௌலுது ஓதுறாங்க. ரசூல்லா காலத்துல இருந்துச்சா? இல்ல. இருநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு முந்தி எழுதுனது. அப்ப இது மார்க்கம் இல்லைடா ஆச்சுல. முஹீதீன் முஹீதீனே எப்ப வந்தாரு? முஹீதீன் மௌலுத விடுங்க, முஹீதீன் என்பவரே ரசூல்லாவுக்கு ஐநூறு வருஷத்துக்கு பிந்தினவர். அவர் பேர்ல எழுதின பாடல் எப்ப எழுதியிருப்பாங்கன்னு பாத்துக்கிறங்க. அப்ப இந்த முஹீதீன் மௌலுது ரசூல்லா காலத்துல இருந்துச்சா? சாகுல் ஹமீது ரசூல்லாவுக்கு பிந்தி வந்தவர், அவர் பேர்ல உள்ள மௌலுது அதை விட பிந்தி வந்தது. இது ரசூல்லா காலத்துல இருந்துச்சா? அப்ப இந்த மௌலுது என்பதை நீங்க கூடாது என்று சொல்வதற்கு பெரிய பயங்கரமான ஆராய்ச்சி ஒண்ணுமே தேவை கிடையாது. ரொம்ப சிம்பிளா நீங்க பாருங்க, ரசூல்லாவோட இந்த மார்க்கத்தை எல்லாம் முடிச்சு தந்தானா இல்லையா? அல்லாஹ் மார்க்கத்துல எந்த குறையும் இல்லாம தன்னுடைய தூதரை கொண்டு நிறைவுபடுத்தி தந்த ஒரு மார்க்கமா இல்லையா? அப்ப நிறைவான அந்த மார்க்கத்துல இந்த மௌலுதுகள் இருந்ததா?
இல்லைன்னு அவங்களே சொல்றாங்க. அவங்க அதில் எழுதியிருக்காங்க, இன்னார் எழுதுனது இன்னார் எழுதுனதுன்னு போட்டிருக்கிறாங்க. அவர்கள் போட்ட ஆட்கள்லாம் யாரு? ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தவங்களா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல நூறு பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவர்கள் தான் என்ன செய்யறாங்க, இந்த பாட்டுகளை எழுதி கொண்டு மௌலுதுங்கிற பேர்ல வணக்கமாக ஓதுகிறார்கள். அதனால மார்க்கம்ங்கிற பேர்ல எதை செஞ்சாலும் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிந்தி வந்து இருந்தால் அது மார்க்கம் இல்லை. இதுதான் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். இது தவிர அப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பத்தொன்பது நாட்டில் இருக்குங்கிறாங்க. பத்தொன்பது நாட்டில் இருக்கிறதெல்லாம் ஒரு ஆதாரம்ங்கிறது வந்து எப்படி சொல்றாங்கன்னு மார்க்க அறிஞர்கள் வந்து இதையெல்லாம் சொல்றாங்க. ஆனா இஸ்லாமிய நாடு, முஸ்லீம் நாடுகள் ஐம்பத்தஞ்சு நாடு இருக்குது. பத்தொன்பது போனா மீதி நாட்டில் இல்லைன்னு வழங்குது. அதை ஏன் கணக்கில் எடுத்துக்கிற மாட்டேங்கிறீங்க? உங்க ஆதாரப்படி உங்க ஆதாரப்படி நீங்க ஆதாரம் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பத்தொன்பது நாட்டில் இருந்தா மீதி உள்ள நாட்டில் இல்லை, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இது ஒரு விஷயம். அதனால அது போக நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மௌலுதுங்கிறது நல்லா தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது. என்ன தெரியுது? இது கொடுக்கிற காசுக்குத்தான் ஓதுறாங்க, வேற ஒரு எதிர்பார்ப்பும் அதுல கிடையாது. நீங்க வேணா டெஸ்ட் பண்ணுங்க, ரெண்டு டெஸ்ட் அதுக்கு வைக்கலாம். என்ன டெஸ்ட்? ஒரு அஜரத்தை கூட்டிட்டு போய் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரணும் அப்படின்னு சொல்லுங்க, மௌலுது ஓத சொல்லுங்க. ராத்திரிக்கு ஆரம்பிச்சு சுபு வரைக்கும் ஓதுவார். அவரே இன்னொரு வீட்டு கூட்டிட்டு போய் அசரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா தர முடியும்னு சொல்லுங்க, அரை மணி நேரத்தில் ஓதிடுவார். அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுத்த அரை மணி நேரம், ஆயிரம் ரூபா கொடுத்தா சுபுகு வரைக்கும், இது வியாபாரமா வணக்கமா? வியாபாரம்னு படிச்சுன்னு தரலையா? அல்ல ஒரு அஜரத்தை கூட்டு போங்க, அஜரத்துக்கு நீங்க பயான் பண்ணுங்க, அஜரத்து நல்ல காரியம், மௌலுது ஓத வந்திருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நிறைய பரக்கத் செய்யட்டும், மறுமையில் உங்களுக்கு கூலி தரட்டும், மௌலுது போயிட்டு செய்யத்தனமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி காசு கொடுக்காம கொடுத்தீங்கன்னா அவர் முதல்ல கூடாதுன்றவார். ஆஹா மௌலுது ஒரு பாவம்ன்றவார். ஏன்? அவர் டயத்தை ஒதுக்குனதுக்கு ஒரு ஃபாய்தா இல்லாம போயிடுது. அப்ப இந்த காசு கொடுக்கலன்னா இதெல்லாம் நியாயப்படுத்தி பேசுவாங்களா? அப்ப நியாயப்படுத்தி பேசுறாங்க என்பதற்கு காரணம் என்ன? அதுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம். அட வருமானம் இல்லை, நீ இஹ்லாஸா வந்து ஓதுனா கூட மார்க்கத்துல இல்லை, நீ இஹ்லாஸா ஓது, ஃப்ரீயாவே ஓது, அதனால இபாதத் ஆயிருமா? அல்லாஹ் சொன்னா தானே இபாதத் ஆகும். இந்த மாதிரி ஓதி ஒரு மனுஷன் எந்த ஏதோ ஒரு மனுஷனுடைய வாயிலிருந்து வந்த ஒரு பாட்டை திருப்பி திருப்பி அர்த்தம் தெரியாம அதை புலம்பிக்கிட்டு இருந்தா அதுக்கு நன்மை கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு தான் அப்படி நன்மை கிடைக்கும். அர்த்தம் தெரியாம ஓதுனாலும் எவன் எழுதுனான்னு தெரியாது, என்ன அர்த்தம்னு தெரியாது, அதை உட்காந்துக்கிட்டு உருப்பட்ட மாதிரி சந்தன சாம்பிராணி பத்திலாம் வச்சு மேற்கோட்டு கட்டி பூவெல்லாம் ஜோடிச்சு வகையான பதார்த்தங்களை வச்சு இதெல்லாம் என்னங்கிற இதெல்லாம் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மார்க்கத்தில் உள்ளதா? இதெல்லாம் ஒழிக்கத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அதனால மௌலுது என்பது நல்லா நீங்களே அனுபவப்பட்டிருக்கிறீங்க, இது ஒரு வியாபாரம், இது ஒரு தொழில், ரசூல்லா காலத்துல இல்லாதது. இவங்க என்ன செய்வாங்க, ரசூல்லா காலத்துல சில கவிஞர்கள் பாட்டு படிச்சிருப்பாங்க ரசூல்லா புகழ்ந்து, அதை எடுத்துட்டு பாத்தீங்களா ரசூல்லா முன்னாடியே கவிஞர்கள் பாட்டு படிச்சாங்க, இது ஒரு ஆதாரமா? கவிஞர்கள் பாட்டு படிச்சாங்கல்ல, அந்த கவிதையை ஒவ்வொரு சஹாபியும் ஆளுக்கு ஒரு பிரதி வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு ஓதுனாங்களா?
கவிஞர் வந்து அவருக்கு தெரிஞ்ச பாஷையில, ரசூலுல்லாவுக்கும் தெரிஞ்ச பாஷையில ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வச்சு அவங்கள வசனமாக புகழ்வது போல கவிதையா புகழ்றாங்க. வசனமாக எப்படி ஒரு ஆளை புகழலாமோ அது மாதிரி கவிதை நடையிலையும் ஒரு ஆளை புகழலாம், அதுக்குரிய தகுதி இருந்தால். ரசூலுல்லாஹ் என்ன, இந்த உலகத்தில் ஒரு மனுஷனை புகழலாமே. ஒரு மனிதன் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிட்டான்னு சொன்னா அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாலு வார்த்தையை சொல்றீங்க, இது தப்பா? இது தப்பு கிடையாது. அந்த வசனத்துல சொன்னாலும் தப்பு கிடையாது, கவிதையில சொன்னாலும் தப்பு கிடையாது. அப்ப ரசூலுல்லாவே ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்துல ரசூலுல்லாவுக்கு முன்னாடி வைத்து ரசூலுல்லாவுக்கு தெரிஞ்ச பாஷையில அந்த கவிஞர் தனக்கு தெரிஞ்ச பாஷையில நாலு வாரியை படிச்சாருன்னு சொன்னா இது வந்து மௌலுதுக்கு ஆதாரமாயிருமா? எது ஆதாரமாவும்? இந்த கவிதையை ரசூலுல்லாஹ் எடுத்து ஒரு அழகான கவிதையை சொல்லிவிட்டார். சகாபாக்கள்லாம் ஆளுக்கு ஒரு காப்பி வாங்கிட்டு போங்க, வீட்டுல வச்சுக்கிறங்க, ஒவ்வொரு ரபியுல் அவ்வல் பன்னெண்டு வந்த உடனே என்ன செய்யுங்க, இதை எல்லாரும் ஓதுங்க, அதுக்கு சீர சீரணிலாம் கொடுங்க, நல்லா உணவுப் பொருள்லாம் பதார்த்தமெல்லாம் செஞ்சு வைங்க, அர்த்தம் தெரியாட்டாலும் ஓதுங்க, நீங்க மாத்திரம் இல்லாம உலகத்துல உள்ள மக்களுக்கெல்லாம் அந்த மௌலுதை கொண்டு போங்க அப்படின்னு அந்த கவிஞர் எழுதின கவிதையை வந்து சொன்னாங்களா? இல்ல. இன்னும் சொல்ல போனா இது ஒரு பெரிய அதிசயமான ஒரு ஹசான் இப்னு சாபித்துங்கிற ஒரு கவிஞர் தான் ரசூலுல்லாஹ்விட்ட பாராட்டு பெற்றவர். எந்த அளவுக்கு பாராட்டு பெற்றவர்? அவர் வந்து ஜிப்ரீல் மூலமாக யா அல்லாஹ் அவரை வழிபடுத்து, ஏன்னா எதிரிகள் வந்து கவிதை மூலமா ரசூலுல்லாஹ்வை திட்டும் பொழுது இவர் கவிதை மூலமா ரசூலுல்லாஹ் சார்பாக பதில் கொடுப்பார். ஆனா கடைசியில் என்னாச்சு தெரியுமா இவர் நிலைமை? ஆயிஷா நாயகியின் மீது அவதூறு சொன்ன கூட்டத்தில் இவர் ஒரு ஆளா இருந்து இவருக்கு எண்பது கசேரி கொடுத்து கடைசியில் அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், இந்த ஆயிஷா நாயகி விஷயத்துல அவதூறு சொன்னவங்க விஷயத்துல ஒலா தக்பல் உலகும் ஷஹாதத்தன் அபதா, அவங்களுடைய சாட்சியத்தை ஒருபோதும் ஏத்துக்கிறாதீங்கன்ட்டான்ல. அப்ப அப்ப எந்த அளவுக்கு பாருங்களேன், கவிதையை எழுதினாரு எல்லாம் செஞ்சாரு தான் வாஸ்தவம் தான், அவருடைய சாட்சியம் கூட ஏற்றுக்கொள்ளப்படாத அளவுக்கு போய் போய்விட்டது. அதனால இந்த கவிதைங்கிறது வந்து கவிதைக்கு தடை கிடையாது, நல்ல கவிதையா இருந்தால் சொல்லலாம். ஆனால் அதை வந்து பரக்கத்தா நினைச்சு ஓதுறது, வணக்கமா நினைப்பது, அர்த்தம் தெரியாட்டாலும் ஓதுறது. ஒருத்தன் கவிதை எழுத தெரிஞ்சவன் கவிதை பாடினதுனால கவிதை எழுத தெரியாதவன் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அர்த்தம் தெரியாம உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறது, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆதாரமா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஒருவரோ ரெண்டு பேரோ கவிதை பாடினார்கள், ரசூலுல்லாஹ் பார்த்தார்கள், அதை வந்து அக்செப்ட் பண்ணி கொண்டார்கள், அதுக்கு அனுமதி இருக்கிறது. மௌலுது இந்த மௌலுதுக்கு அது ஆதாரமாகாது. அது போக ரசூலுல்லாஹ் முன்னிலையில ஒன்ன சொல்லும் பொழுது இஸ்லாமிய வரம்பை தாண்டி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா தடுத்துருவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க, அங்க உள்ள சிறுமிகள்லாம் ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்யறாங்க, புகழ்ந்து பாடி ஒஃபீனா நபியுன் ஏழும் மாபியகதின், நாளை நடப்பதை அறியக்கூடிய நபி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, அது தடுக்கிறான், அப்படிலாம் சொல்லாத, நாளை நடப்பதை யாரும் அறிய இயலாது, அல்லாஹ் தவிர யாரும் அறிய முடியாதுன்னு சேர்த்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இப்னு மாஜாவுல வர்ற ஹதீஸ்ல அப்படி வருது. அந்த மாதிரி வார்த்தையை சொல்லாத ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தவிர யாரும் மறைவானது அறிய முடியாது அப்படின்னு எச்சரிக்கை பண்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னிலையில சில வார்த்தைகள் கூட குறைய வந்துட்டா கூட ரசூலுல்லாஹ் தடுத்துருவாங்க. நீ ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு பிறகு உட்கார்ந்துகிட்டு என்னென்னமோ அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சுலாம் நீ பாட்டு படிக்கிற, எப்படி தடுப்பாங்க ரசூலுல்லாஹ்? அப்ப இதுல இருந்து என்ன வழங்க, மௌலுது என்பது நிறைய குப்பைகள் உள்ளது. தனி நூல் போட்டிருக்கிறோம். மொய்தி மௌலுதுண்டா என்ன, சுபான மௌலுதுண்டா என்ன, அதில் உள்ள அபத்தங்களை எல்லாம் விளக்கி சீடி போட்டிருக்கிறோம். நீங்க அவ்வளவுலாம் போய் உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாவிட்டாலும் ஒரே ஒரு அடிப்படை அசரத்திட்ட போய் கேளுங்க, இந்த சுபஹான மௌலுது எப்ப எழுதுனதுன்னு கேளுங்க. அவரே என்ன சொல்லுவாரு, இருநூறு வருஷம் பாரு, இல்லைன்னா முந்நூறு வருஷம் பாரு, இல்லைன்னா ஒரு ஐநூறு வருஷம் பாரு, ஒரு ஆயிரம் வருஷம் கூட சொல்லட்டும். ஆக ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி தான். அவர் எத்தனை வருஷத்தை சொன்னாலும் அது எப்ப நபிகள் நாயகம் காலத்துக்கு பிந்தி. இப்ப நபிகள் நாயகத்துக்கு பிந்தி எவனோ எழுதுனா அது வணக்கமா? அதை உட்காந்து நம்மளும் சொல்லணுமா? அவன் எவனோ என்னத்தையா உளறி இருந்தா அது நம்மளும் உட்காந்து பத்தி சாம்பிராணி வச்சு படிக்கணுமா அப்படின்னு கேளுங்க. Topic over. இதான் மௌலுதை பத்தி பார்க்க வேண்டிய சரியான பார்வை.